அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது காலபைரவரின் எந்திரம் மற்றும் மந்திர பிரயோக முறையினை பார்க்க போகிறோம். சிவபெருமானின் அவதாரங்களில் காலபைரவரின் அவதாரமும் ஒன்றாகும். அனைத்து சிவன் கோவில்களிலும் வடகிழக்கு பகுதியில் தனிச்சன்னதியில் பைரவர் எழுந்தருளி இருப்பார். அஷ்டமி தினத்தன்று அஷ்டலட்சுமிகளும் பைரவரை வழிபடுகின்றனர். அதனால் அன்றைய தினம் பைரவரை வழிபடுபவர்களுக்கு சகல விதமான வளங்களும் செல்வங்களும் கிடைக்கும். நவகிரகங்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவர் காலபைரவர் தான். காலபைரவரின் திருவுருவத்தில் பனிரெண்டு ராசிகளும் அடங்கியுள்ளன. காலபைரவரை வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு நவகிரக தோஷங்கள் நீங்கும். பில்லி, சூனியம், ஏவல், முனி, காட்டேரி, வைப்பு அனைத்தும் விலகும். எதிரிகள் அடங்கி போவார்கள். பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். அஷ்டமா சித்திகள் கைகூடும். ஒரு அமாவாசை நாளன்று ஸ்நானம் செய்து மிகவும் சக்தி வாய்ந்த இந்த காலபைரவர் எந்திரத்தை செப்புத்தகட்டில் படத்தில் காட்டியுள்ளவாறு வரைந்து கொள்ளுங்கள். பிறகு எந்திரத்திற்கு பால், இளநீர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து பிறகு ஒரு பீடத்தில் வைத்து செவ்வரளி பூ சாத்தி அதற்கு முன் கும்பம் வைத்து நிவேதனம் வைத்து தீபதூபம் காட்டி கிழக்கு முகமாக பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு பின்வரும் மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். மந்திரம்
ஓம் ஹ்ரீம் வஜா தண்டாய மகாவீரா பைரவாய ஜுவால ஹூம்பட் சுவாக.
மிகவும் சக்தி வாய்ந்த இந்த காலபைரவர் மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உருவீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் ஜெபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு தினந்தோறும் ஆறு முறை ஜெபித்து வந்தால் அனைத்து கிரக கோளாறுகளும் நீங்கும். எதிரிகள் அடங்கி போவார்கள். பில்லி, சூனியம், ஏவல் அனைத்தும் விலகும். அனைத்து கஷ்டங்களும் நீங்கி செல்வ செழிப்புடன் கூடிய நிம்மதியான வாழ்க்கை அமையும்.